ஆமாம், ஹவுஸ் ஓனரு அந்த அம்மா வந்தாங்கன்னா, இங்கே பாரு, இப்படி கிறுக்கி, அங்கே பாருங்க, பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கீங்க செவுத்தெல்லாம். 20,000 ரூபா வந்துடும் எப்படியும் வீட்டுக்கு. ஆ?
இல்ல.
ஆ, அப்புறம் அடிக்க மாட்டாங்களா? இங்கே ஆ?
அடிக்க மாட்டாங்க.
அடிக்க மாட்டாங்களா?
ஆமா.
இங்கே பாரு, இதெல்லாம் பூரா பிச்சு வச்சுருக்கீங்க. இது என்ன வீடா இல்லை இது என்ன அது?
இது வீடு.
வீடு தானா இது?
ஆமா.
ஆ, வீடா இது என்னது?
வீடு.
வீடு தானா?
ஆமா.
சரி, ஹவுஸ் ஓனர் உங்க அந்த அம்மா வந்தா வைய மாட்டாங்களா உங்களை?
ஆமா.
ஏ?
இது ஹவுஸ் ஓனர் வயிறு வலி வருமா?
ஆமாம், அப்படி கிறுக்குனீங்கன்னா வைய மாட்டாங்களா?
அது ஹவுஸ் ஓனர் வந்தா அப்படி சுத்த போய் சொல்லுவாங்க.
ஆ, ஆமாம். நீ என்ன சொல்லுவ? ஹவுஸ் ஓனர் வந்து திட்டுனாங்கன்னா நீ என்ன சொல்லுவீங்க?
இங்க பாரு, ஹவுஸ் வந்து வந்தா வயிற்றுல வலி வருமா?
ஆ. ஆமாம், இப்படியா கிறுக்கி வைப்பீங்க? ஐயோ அப்பா.
கேட்க மாட்டேன்.
ஆ?
கேட்க மாட்டேன்.
என்ன அது?
இது கேட்க மாட்டேன்.
கிழிக்க இனிமேல் கிழிக்கக்கூடாது.
ஆ.
இப்படியா கிழிப்பீங்க?
கேட்க மாட்டேன்.
ஆ?
கேட்க மாட்டேன்.
ஆ. நான்லாம் ஓடி போயிடுவேன் மதுரைக்கு. ஹவுஸ் ஓனரு அம்மாவும் ஹவுஸ் ஓனரும் வந்தாங்கன்னு வச்சுக்க, நான் மதுரைக்கு அவா ஓடி போயிடுவேன்.
வேணாம்.
ஏன்?
நான் கேட்க மாட்டேன்.
ஆ, சரி, அப்போ நான் மதுரைக்கு போகலை. ஆ, சரி.
ஈஷா தான் கேக்குது.
ஈஷா, நீ கிறுக்குறியாம்ல?
இல்ல.
இல்லையா? கிறுக்கக்கூடாது, சரியா?
நான் கேட்கல.
நீ?
நான் கேட்கல.
வெரி குட், நீ நல்ல பொண்ணு டீச்சரு.
நானு.
நீ நல்ல பொண்ணு தான்.
இங்கே பாரு.
ம்.